வணக்கம். நேராக ஃபோர்டு நிறுவனத்தின் ஓனரிடமே சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின்.
மீண்டும்
மீண்டும் தமிழ்நாட்டிற்கு திரும்பி வரும் ஃபோர்டு நிறுவனம் இறங்கி அடித்த முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிற்கு
தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு அரசுமுறை பயணமாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் america சென்றார்.
அதன்படி
அதன்படி அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் தொடர்ந்து உலகின் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சற்றும்
சற்றும் ஓய்வில்லாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்து வருகிறார். இதன் மூலம் தற்போது வரை மட்டும் சுமார் 8000 கோடிக்கும் அதிகமான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன.
இதன் மூலம் மேலும்
மேலும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஃபோர்டு நிறுவனத்தின் முக்கிய அதிகாரிகளை சந்தித்தார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது உலகின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்டு மோட்டார்ஸ் நிறுவனம் சென்னை மறைமலை நகரில் நடந்து வந்த தங்களது கார் உற்பத்தியை கடந்த 2022ஆம் ஆண்டுடன் நிறுத்திவிட்ட நிலையில் மீண்டும் ஃபோர்டு கார் நிறுவனத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரும் முயற்சியில் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டு வந்தார்.
மீண்டும்
இந்த நிலையில்தான் தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு கார் நிறுவனத்தின் உற்பத்தியை தொடங்குவது பற்றி ஃபோர்டு மோட்டார்ஸ் நிறுவனத்தின் குழுவுடன் அமெரிக்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனையில் 30 ஆண்டுகளாக தமிழகத்தில் நட்புடன் இணைந்து செயல்பட்டு வந்த ஃபோர்டு கார் உற்பத்தியை மீண்டும் தொடங்குவதற்கான சாத்தியங்கள் பற்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்துக் கூறியிருக்கிறார்.
இந்த
இதன் மூலம் மீண்டும் ஃபோர்டு கார் நிறுவனம் தமிழகத்தில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் மூலம் அதாவது
அதாவது ஃபோர்டு நிறுவனம் இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் குஜராத்தில் உற்பத்தி ஆலைகளை திறந்து செயல்பட்டு வந்தன. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வந்தனர்.
இதன் மூலம்
இந்தியாவிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட கார்களை சுமார் 32 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வந்தது ஃபோர்டு நிறுவனம்.
ஆனால்
ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2 ஆலைகளும் மூடப்பட்டன. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகத்தில் மீண்டும் ஃபோர்டு தொழிற்சாலை திறக்கும் வகையில் அந்நிறுவன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதற்கிடையே america சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிகாரிகளையும் சந்தித்து பேசி வருகிறார். இதன் மூலம் மேலும் தமிழகத்திற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதன் மூலம் வரும்
வரும் 14ஆம் தேதியன்று மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில்
மொத்தத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த america பயணத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உலகின்
உலகின் முன்னணி கார் நிறுவனமான ஃபோர்டு நிறுவனத்தை மீண்டும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.